அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய வரலாறு. ஹலரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரபலமான மாண்புமிக்க நபி அவர்கள். இவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேரனும் ஆவார்கள். அல்லாஹ் தாலா இவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக இவர்களின் பெயரால் யூசுப் எனும் ஓர் சூறாவை குர்ஆனில் இறக்கி அருளியுள்ளான். இதில் இவர்களின் வாழ்க்கை நிலையையும் நிகழ்ச்சியையும் அற்புதமான முறையில் விவரித்துள்ளான். குர்ஆனில் இவர்களை பற்றி முப்பத்தி ஏழு இடங்களில் வந்துள்ளன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கின் பிதான் இரான் பிதான் இரம் என்ற ஊரில் பிறந்தார்கள். சிறு வயதிலேயே தமது தந்தையுடன் பாலஸ்தீன் சென்று விட்டார்கள். இவர்களுடைய பதினோரு சகோதரர்களில் தம்பி புன்யாமீனை தவிர மற்றவர்கள் வேறொரு தாய்க்கு பிறந்தவர்கள். தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். நொடி பொழுது கூட இவர்களை விட்டு பிரிய மாட்டார்கள். ஏனெனில் ஆரம்பத்திலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இயல்பு மற்ற சகோதரர்களை விட வேறுபட்டிருந்ததே இதற்கு காரணம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நெற்றியில் நபித்துவ ஒளி மின்னுவதை அறிந்திருந்தார்கள். மேலும் இது சம்பந்தமான இறை அறிவிப்பையும் பெற்றிருந்தனர். எனவே மற்றவரிடம் இது இருந்து தமது புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாசத்துடன் விலக்கியே வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாகவும் அரசராகவும் ஆக்கினான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.